Welcome back to my channel. இந்த மாதுளை செடி வந்து இந்த மூணு மாதுளை செடியிலேருந்து ஏதோ ஒரு செடியிலேருந்து தான் நான் வேஸ்ட்டாக சைடில் வளருதுன்னு பிடுங்கிட்டேன். பார்த்தா அதில் வேர் இருந்தது. சரி நட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு இடத்துல நட்டு வச்சுருந்தேன். இந்த துளுத்த உடனே இங்கே எடுத்துகிட்டு வந்து நட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு பூ வச்சுருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு இப்போ மதர் பிளான்ட்டை பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்காளுங்கன்ட்டு. ஆனால் என்ன ஒன்று கொட்டிக்கிட்டே இருக்கிறாளுங்க. சத்து இல்லையா, இல்லை காற்று அடிக்கிறதுனால கொட்டிடுதா? இந்த செடியில் மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள் இதுலேயும் எவ்வளோ பூவு, இதுலேயும் மூணு மாதுளை செடி இருக்குது. இதெல்லாம் நானாக விதை போட்டு, அதாவது விதை கூட போடலை, கம்போஸ்ட்லேருந்து முளைச்சி வந்தது இதெல்லாம். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. ஒரே ஒரு காயாக இருக்குது பாருங்கள். ஐயோ ஏதோ ஒரு செடியை உடச்சிட்டேன், தெரியுதுங்களா? ஆனால் சிகப்பு மாதுளை இல்லை, ஒயிட் மாதுளை. ஏற்கனவே ஒரு காய் கொடுத்துருக்கு எனக்கு. இந்த செடி கூட என்னன்னு தெரியல, நல்லா தழைஞ்சிருக்கு, நல்லா பூ வச்சுது. சைட் பிரான்ச்சு ஒரு நாலு ஸ்டெம்பு வந்து எவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கு பாருங்கள். ஆனால் என்னன்னு தெரியல, காய் வைக்கலை. இப்போ தான் மீன் அமிலம் கொடுத்துருக்கேன். ஈவினிங்கில் எனக்கு டைமே இல்லை, அதனால் கொடுத்துருக்கேன். இந்த கொய்யாக்காய் செடி காய்ப்பனானுது, அதில் மாவு பூச்சி வந்து கொல்லுது. அந்த பிளாக் தொட்டியில் இருக்கிற கொய்யா தான் எனக்கு ஒரு ரெண்டு காய் கிடச்சிருக்கு. இப்போ நிறைய பூ வச்சுது, நான் கொட்டிடுச்சு. ஒரு ஆறு ஏழு காய்கிட்ட இருக்குது. கொஞ்சம் அப்படியே சின்ன சின்னதாக இருக்குது. இப்போ தான் பார்த்தேன் நான். பார்க்கலாம் எப்படி வளர்ந்து வராங்கன்ட்டு. இந்த மாதுளை வந்து ஃபுல்லாக காயாச்சுன்னா எப்படி இருக்கும்? பக்கத்து வீட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்கும், என் சிஸ்டர்ஸ்க்கெலாம் கொடுப்பேன். காய்க்கணுமே இவங்க. இந்த செடி கூட ரொம்ப நாளாக காய்க்கலை, இப்போது பூ வச்சிருக்கு. ஒரு காய் கொடுத்தது, ஒரு மூணு நாள் ஆகுது. இந்த ஒரு காய் வச்சிருக்கு பாருங்கள். இந்த டேபிள் ஆரஞ்சு வந்து நல்லா வாங்கிட்டு வந்து வச்ச நாளிலேருந்து இந்த நிமிஷம் வரலங்க எனக்கு சலிக்காமல் பழம் கொடுக்கறது இந்த செடி மட்டும்தான். அதேமாரி இந்த மல்பெரி இப்போது தான் வைக்கிது, மறுபடியும் துளுக்குது. நான் ஒரு லெமன் செடி வாங்கி வச்சேன், கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாகுது. பூக்கவும் இல்லை, காய்க்கவும் இல்லை. போன வருஷம் இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் தான் பூ வச்சுது, ஃபுல்லாக கொட்டி போச்சு. எவ்வளோ காய் வச்சுருக்கு பார்த்தீங்களா? Happy gardening.